எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 104 days complete ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. How many days, எத்தனை நாட்கள் ஒரு ஹியூமன் உயிரோடு இருப்பாங்கன்னு கெஸ் பண்ண முடியுமா? Not possible. கண்டிப்பாக முடியாதுங்க. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். லைஃப்பில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்தாலும் சரி, பிடிக்காத மாதிரி நடந்தாலும் சரி, நீங்கள் நீங்களாக இருங்க. யாருக்காகவும் உங்களை நீங்கள் யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்துறாதீங்க. உங்களோட என்ஜாய்மெண்ட்டும் தேவைங்க. ஒரு நபர் சரியில்லைன்னா எல்லாரும் கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு வீட்டில் சில பேர் நல்ல ஒரு அன்பு காட்டுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ப்ராப்ளம் க்ரியேட் ஆகிறதே அந்த நபரால் தான் இருக்கும். ஸோ அவங்கள இக்னோர் பண்ணிவிட்டு மூவ் ஆன் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. ஒரு நபருக்காக ஃபுல் என்டையர் ஃபேமிலியும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடாது தான் என்னுடைய தருணம். மூவ் ஆன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு உங்களுடைய வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. எதற்காகவும் யாருக்காகவும் உங்களை நீங்கள் இழந்துடாதீங்க, உங்களை விட்டு கொடுத்துறாதீங்க. உங்கள் லைஃப் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது, சோகமாக வாழ்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது, நீ என்னால் துக்கமாக ஓட்டுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ ஒரு நபருக்கு வந்து ஸ்ட்ரகிள்ஸ் ப்ராப்ளம்ஸ் அதிகமாக வருது. லைஃப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், ஆனால் ப்ராப்ளமே லைஃபாக இருக்குதுன்னு சில பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுக்காக இருக்கிறோன்னு கூட தெரியாத வாழ்ந்துட்டு வருவாங்க. நீங்கள் வாழ்ந்து காட்டணும், அதுதான் மெயின். எதுக்காகவும் யாருக்காகவும் உங்களை இழந்துடாதீங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா போல்டாக இருக்க மாட்டாங்க. அவங்க கேரக்டர் நம்ம ஏன் உலகத்தில் இருந்துக்கிட்டு நம்ம போய் சேர்ந்துருவோம்னு நினச்சி போய் சேர்ந்துருவாங்க. கோழத்தனம். ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த உலகத்தை விட்டு போகிறாங்க, இயற்கை டெத்து இல்லைன்னா அவங்க இறந்து போகிறாங்கன்னா, அவங்களும் ஆட்டோமேட்டிக்காக இறந்து போகிறாங்கன்னா அது வந்து கோழைத்தனம். அவங்க பிறந்ததுக்கு அர்த்தமே கிடையாது. ஸோ இயற்கை டெத், இயற்கையான மரணம் தான் நமக்கு வரணும். புரியுதுங்களா? அதை விட்டுட்டு சில பேர் மனசு உடஞ்சி போய் சூசைட் அட்டன் பண்ணுறது, சில விபரீத விளையாட்டுகள்லாம் செய்வாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க தயவு செய்து. மக்களாகிய எல்லாரும் நலமுடன் வாழ மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கானது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். பிலீவ் பண்ணுங்கள், நம்பிக்கையோடு இருங்க. வாழ்ந்தாகணும், வாழ்ந்து சாதிச்சு காட்டணும். எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் ஃபேஸ் பண்ணி வந்து மேலே வந்து காட்டணும். புரியுதுங்களா?
இருந்தோம் வென்றோம் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது, சாதிச்சு காட்டணும். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ how many days, நாம் எத்தனை நாள் இருப்போம் நமக்கே தெரியாது. இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருந்துட்டு நமக்கு கிடைச்ச சின்னதான லைஃபாக இருந்தாலும் அதை அப்படி ஈஸியாக நம்ம வந்து மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. See you later, guys.